இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற நாவல் பழ சட்னி செய்யலாமா? இதுக்கு நான் அரை கப்பு நாவல் பழம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு பெரிய நாவல் பழம் கிடைச்சா எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு சின்ன நாவல் பழம் தான் கிடச்சிது. இது கொஞ்சம் துவர்ப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த சதைகளை வந்து கத்தியால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொட்டைகளை தூக்கி போட்டுருங்க. நாவல் பழம் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூட காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் வந்து 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கால் மூடி தேங்காய். புளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. நான் வந்து புளியங்கொட்டை சைஸுக்கு தான் புளி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.